Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோவில் இஃப்தார் vlog தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னோடய இஃப்தாருக்கு நான் என்னென்ன ரெசிபிஸ்லாம் செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். எல்லா ரெசிபியுமே சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக செய்யக்கூடிய ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இஃப்தாருக்கு வந்து சிக்கன் சீஸ் பேக்கெட்டும் சிக்கன் சீஸ் பால்னு செய்யலான்னு இருக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு போன்லெஸ் சிக்கன் கிடச்சிச்சின்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் கறி முள் கறிமாக கிடச்சனால இதை நான் வேக வச்சு தனியாக அந்த ஃப்ளெஷ்ஷை மட்டும் பிரித்து எடுத்துக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். கூடவே ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நான் வே தனியாக வேக வச்சு எடுத்துக்கிறேன். சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தனியாக பிரிச்சுட்டு லேசாக மிக்சர் ஜாரில் பல்ஸ் மூடில் இந்த மாதிரி திருக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இப்போ வந்து சீஸ் பேக்கெட்டுக்கு வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் இந்த லைட்டாக கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன்லேருந்து ஒரு கொஞ்சமாக இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மசாலா வந்து ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் சிக்கனில் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கிறேன். நீங்கள் வெங்காயத்துக்கு தக்கன நீங்கள் உப்பு சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் வச்சு வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இப்போ ஒரு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் நான் வந்து நான் சீஸ் சேர்த்துக்கிறேன். நான் வந்து க்யூப்ஸ் சீஸை தான் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட மஸ் மொசரல்லா சீஸ் கிடச்சிச்சின்னா அதை நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதை நம்ம சம்சா ஷீட்டில் வச்சு தான் பேக் பண்ண போகிறோம். ஸோ அதை ஒட்டுறதுக்கு வந்து அந்த மாதிரி மைதா பேஸ்டும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சமோசா ஷீட்டை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வச்சு இதில் தான் நம்ம வந்து பேக்கெட் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். இப்போ சம்சா ஷீட்டை வந்து ரெண்டு ஷீட் எடுத்துக்கோங்க. கீழே ஒரு ஷீட்டும் மேலே ஒரு ஷீட்டையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங் வந்து சென்டரில் வைங்க. சென்டரில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மைதா பேஸ்ட்டை வச்சு நாலு கார்னர்லேயும் வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நாலு கார்னர்லேயும் அப்ளை பண்ணிவிட்டு கீழே உள்ள சம்சா ஷீட்டை வந்து முதல்ல இந்த மாதிரி எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மேலுள்ள ஷீட்டை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய பேக்கெட் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா பேக்கெட்டையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து எல்லா பேக்கெட்டுமே நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து சிக்கன் சீஸ் பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதை மசிச்சுட்டு அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கனையும் சேர்த்துக்கோங்க. இதில் மசாலா ஆட் பண்ணிடுங்க. கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோட உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து பால் பிடிக்கிற மாதிரி வரதான் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் நம்மளோட. இப்போ வந்து நம்ம இந்த பாலை வந்து ரெடி பண்ணிடலாம். இதை வந்து கோட் பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து நமக்கு பிரெட் க்ரம்ஸ் தேவைப்படும். அப்புறம் டிப் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு முட்டையை வந்து நான் அடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்குமே நான் க்யூப் சீஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு மொசரலா சீஸ் கிடச்சிச்சின்னா நீங்களும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கையில் ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி கையில் சென்டரில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நடுவில் வந்து சீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு அந்த மாதிரி சீஸை வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிவிடுங்க. மூடி இந்த மாதிரி உருண்டி உருட்டிடுங்க. இதுக்கப்புறம் அந்த உருட்டின இந்த பாலை வந்து நம்ம வந்து முட்டையில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸில் வந்து கோட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா பாலையுமே ரெடி பண்ணி வச்சுருக்கலாம். நீங்கள் வந்து இதை ஃப்ரோசன் பண்ணி கூட வச்சுக்கலாம். எப்பப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரோசனில் கூட ஏர் டைட்டான ஒரு ப ஒரு கவர்லேயோ இல்லைன்னா ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு ஃப்ரீசரில் வச்சிட்டிங்க அப்படின்னா இஃப்தார் டைமுக்கு எடுத்துட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா பால்ஸையுமே நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் சீஸ் பேக்கெட்டையும் சிக்கன் சீஸ் பாலையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் இதை வந்து மூணு மூணு மணி போல் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நான் நோம்பு திறக்கக்கிட்ட இதை ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு இதை நம்ம ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நல்ல ஒரு கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான சீஸ் பேக்கெட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சீஸ் பால் வந்து ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நீங்கள் அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியமான ஹீட்டில் வைங்க, இல்லைனா போட்டோன்னா கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி ஆகிடும். அடுப்பு மீடியமான ஹீட்டில் வச்சு இதை ஃப்ரை பண்ணிடுங்க. இதுவும் ஒரு நல்ல ஒரு கோல்டன் கலர் செவந்து வரும்போது இதை எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சீஸ் பாலுமே சூப்பராக ரெடி ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம ரெண்டையுமே சூப்பராக ரெடி பண்ணி வச்சாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நோன்பு திறக்கிறதுக்கு வந்து நம்ம ஜூஸ் போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் கிர்னி பழம் எடுத்துருக்கிறேன். கிர்னி பழம் வந்து நார்மலாகவே வாட்டர் கண்டென்ட் வந்து அதிகம். ஸோ இது வந்து சாப்பிட்றதுக்கு நோன்பு டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக இது வந்து நோன்பு திறக்கக்கிட்ட தான் நான் போட்டுப்பேன். ஏன்னா இது முன்னாடியே கொஞ்சம் போட்டு வச்சுட்டா லைட்டாக கசந்த மாதிரி ஆகிடும். ஸோ உள்ளுள்ள விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துருங்க. ஒரு விதை இருந்தாலுமே கசக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா விதைகளையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஸ்பூனை வச்சு எடுத்தாலே ஈஸியாக அந்த ஃப்ரூட் வரும், நல்லா பழுத்து இருந்துச்சுன்னா. ஸோ இதை வந்து நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் தண்ணி எதுவுமே சேர்க்க மாட்டேன். தண்ணி சேர்க்காம இதை அடிச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை ஃபஸ்ட் நம்ம அடித்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிறதுக்காக நான் கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு லைட்டாக அடித்து எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு இதை ஒரு பல்ஸ் மூடில் ஒரு ரெண்டு திருக்கு திருக்கி எடுத்துக்கலாம். ஸோ நம்மளோட ஜூஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு கப்புக்கு ஊற்றிட்டு நோன்பு துறத்துக்கு எடுத்து வைக்க வேண்டியதான். ஸோ நான் இதெல்லாம் ஃப்ரை பண்ணிட்டு தான் இந்த ஜூஸ் வந்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ தான் வந்து குடிக்கும் போது கசப்பு எதுவுமே இருக்காது. ஸோ நீங்களும் அடி அடித்த உடனே குடிக்கிற மாதிரி பாருங்கள். இதில் பால் சேர்த்துட்டிங்கன்னா உடனே குடிச்சிருங்க. எப்பவும் போல் நன்னாரி சர்பத்தையும் நம்ம வந்து கரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான், இன்றைக்கி இஃப்தாருக்கான எல்லா ரெசிபியுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. டைமும் வந்துடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நோன்பு திறக்க உட்காந்தாச்சு. இனிமேல் நிறைய துவா செஞ்சுட்டு நம்ம நோன்பு திறக்க வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.